It's Tuesday morning. இன்றைக்கி தம்பி உங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. என் சுஷிலேருந்து என்னோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாணம் வளைச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈரம் காஞ்ச அப்புறம் தான் வந்து கோலம் போட முடியும். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தெரியுது. இந்த கதையோட கண்டினியூஷன் பார்க்கலாமா? கிருஷ்ணர் கீதை உபதேசத்தை அர்ஜுனனுக்கு தான் வழங்கினாரு. கிருஷ்ணரோட சேட்டைகளை சிசுபாலன் அவ்வளோ வந்து அர்ஜுனன்கிட்ட சொல்லியும் போய் கிருஷ்ணர்கிட்ட சரணடைந்தாரு. சரணடைஞ்சனால கிருஷ்ணர் வந்து கீதையை வந்து உபதேசம் பண்ணார் அர்ஜுனனுக்கு. ஒரு நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தரை பற்றி இவ்வளோ சேட்டை பண்ணுற ஒரு ஃப்ரெண்டை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சால் அவங்க வந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்ண நம்ம என்ன சொல்லியிருப்போம், உன்னோட யோகியதை தெரியும், உன்னை பற்றி எனக்கு தெரியாது, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னு கேட்டிருப்போம். ஆனால் அர்ஜுனன் அப்படியெல்லாம் கேட்கல. அப்படிங்கிறனால அவருக்கு வந்து கீதை உபதேசம் கிடைச்சது. இவ்வளவையும் அண்ட பிரம்மாண்டத்துக்கே ஞானத்தை அருளக்கூடிய சிவபெருமான் கூட மகனிடம் மண்டியிட்டு தலகுனிஞ்சு சீடன் அப்படிங்கிறத நிலைக்கு இறங்கி வந்தப்பறம் தான் முருகனிடமிருந்தே உபதேசம் பெற்றாரு சிவபெருமான். இது எங்கேனா சுவாமி மலையில. ஆன்மீகத்துல குருவை விட சீடனோட தகுதி தான் ரொம்பவே முக்கியம். தகுதிப்படுத்தி கொண்டவங்களுக்கு தன் போற பாதையிலேயே நிறைய வந்து குரு கிடைப்பாங்க. ஸ்டோரி இங்கே முடிஞ்சிச்சு. ரொம்ப சுருக்கியே சொல்லியிருக்கேன். உங்க வாழ்க்கையில எத்தனை குருவை வந்து பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. நாளைக்கு ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.